இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நாற்பத்து நான்கை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த சங்கீதம் இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதிலே இந்த நாளிலே முதல் பிரிவை மாத்திரம் நாம் தியானிக்கப் போகிறோம். இச்சங்கீதம் கோராகின் மகன்களை பற்றிய சிந்தனையாகும். இந்த கோகாத்தின் குடும்பத்தைச் சேர்ந்த லேவியர்கள் தாவீதின் காலத்தில் ஆலய வழிபாட்டிலே இசைக்கலைஞர் சேவை செய்ததை ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் இஸ்ரேல் தேசத்தை பற்றி பேசுகிறது. பெரும் தோல்வியின் மத்தியில் மீட்புக்காக ஆண்டவரை அழைக்கிற ஒரு காட்சியை நாம் காண முடியும். இது ஒரு பிரார்த்தனையின் சங்கீதமாக உள்ளது. முதலாவது பிரிவு முதலாவது பிரிவிலே கடந்த கால வெற்றிகளை நினைத்து பார்த்தல். அதிலே ஒன்று வசனம் ஒன்று முதல் மூன்று வரைக்கும் நாம் தியானிக்கின்ற போது யோசுவாவின் வெற்றியின் நாட்களை குறித்து இங்கே மிக தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக பூர்வ நாட்களில் அல்லது முன் நாட்களில் நீர் செய்த மகத்தான கிரியைகளை எங்கள் பிதாக்கள் அறிவிக்க எங்கள் காதுகளால் கேட்டோம் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். முன்னாட்களில் நீர் எங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றிகளை கொடுத்தீர், அதை எங்கள் பிதாக்கள் சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம் என்பதை இங்கே நினைவுபடுத்துகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். தேவரீர் உம்முடைய விரலினால் எதிரிகளை மடங்கடித்தீர், ஆனால் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலையோ பரம்ப பண்ணினீர். அவர்கள் ஒருவித ஜனங்கள் மிகவும் பெருகி இருக்கிறார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் பழைய ஏற்பாட்டின் பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே நீர் உம்முடைய ஜனங்களை பரம்ப பண்ணினீர், தங்கள் புயத்தினால் ராஜ்யங்களை கட்டவில்லை. நீர் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது பிரியமாய் இருந்தபடியால் உம்முடைய பராக்கிரமம் அவர்களை விடுவித்தது அல்லது ரட்சித்தது என்பதாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். உம்முடைய முகத்தின் பிரகாசத்தினால் துன்பங்கள் வருத்தங்கள் நீங்கி ரட்சிப்படைந்தோம், விடுதலை பெற்றோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் நான்கு முதல் எட்டு வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது சங்கீதக்காரனின் நாட்களில் இஸ்ரவேலின் வெற்றிக்கு நம்பிக்கையான ஒரு ஜெபம் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரே, யாக்கோபுக்கு விடுதலையை கட்டளையிட்டீர். உம்மை கொண்டே எங்கள் சத்துருக்களை மிதித்து கீழே தள்ளுவோம். என் மாம்ச புயல புயபலத்தை நான் நம்பேன், என் பட்டயம் எனக்கு உதவாது. நீரே எங்கள் சத்துருக்களினின்று எங்களை விடுவிக்கிறவர். நாங்கள் உம்மை குறித்தே மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்னென்றைக்கும் துதிப்போம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். இரண்டாவது பிரிவை நாம் இன்றைக்கே சேர்த்து பார்க்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் நெருக்கடியும் ஏமாற்றமும். இந்த பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியங்கள் என்னவென்றால், முன்னாட்களில் ஆண்டவராகிய தேவன் நம் மத்தியிலே செய்த உபகாரங்கள், நம்மை வழி நடத்தி வந்த அனுபவம், நமக்குள்ளே அவர் செய்த அற்புதம், அதிசயங்கள் எல்லாவற்றையும் நாம் நினைத்து பார்த்து இந்நாட்களிலே கர்த்தருடைய கரத்தை பிடித்து நாம் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கிறவர் என்ற நம்பிக்கையிலே நம்முடைய சுயபலத்தை நாம் சாராமல் கர்த்தரையே சார்ந்து கொள்கிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும் என்று இந்த பகுதி நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நாம் இந்த வார்த்தைகளின்படி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். தொடர்ந்து கர்த்தர் நம்மை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.